வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற சப்ஜெக்ட், நமக்கு எதுக்கு இத்தனை கடவுள்கள்? இது சமீபத்தில் ஒரு இளைஞர் அவரோட பேசிகிட்டு இருந்தபோது அவர் கேட்ட ஒரு கேள்வி, எனக்கு ஒரு குழப்பம், நம்ம ரிலிஜனில் ஏன் இத்தனை கடவுள்களை நம்ம கும்பிடுறோம், ஏன் ஒரே கடவுளாக இருக்கக்கூடாது, எல்லாம் ஒன்று தானே அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், எல்லாம் ஒன்று தான்ப்பா, ஆனால் வாழ்க்கையில் ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு விதமான எனர்ஜி நமக்கு அதிகமாக தேவைப்படுது. அப்போ நமக்கு அந்தந்த கடவுளை நினச்சிக்கும் போது அவங்க மந்திரத்தை சொல்லும்போது அந்த குறிப்பிட்ட எனர்ஜி நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகள் வருது அப்படின்னா அந்த தடைகளை உடைக்கணும் போது நம்ம எப்போவுமே விநாயகரை கூப்பிடுவோம். அந்த விக்னங்களை உடைப்பதற்கு விநாயகர் ஓம் கம் கணபத்தையே நமஹா அப்படிங்கிறத நம்ம தினமும் சொல்லிகிட்டே வந்தோம்னா அந்த விக்னங்கள் எல்லாம் கரைந்து போகும், நமக்கு என்ன நடக்கணுமோ அது இன்னும் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு பயம் வரும்போது சின்ன வயசில் கூட நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம ஸ்கூலுக்கு போகும்போதோ இல்லை ஏதாவது விளையாட போகும்போதோ பயமாக இருக்குன்னா உடனே என்ன சொல்லுவாங்க வீட்டில், ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்லு, ஆஞ்சநேயரை நினச்சிக்கோ, பலம் வரும், தைரியம் வரும் அப்படிம்பாங்க. அப்போ ஓம் வாயு புத்திராய நமஹா இதை நம்ம சொல்லிக்கிட்டே ஓடும். எனக்கு ஞாபகம் இருக்குது, சின்னப்பெல்லாம் சொல்லுவாங்க, இது சொல்லிக்கிட்டே போ, பயம் வராதும்பாங்க. அப்போ நம்ம சொல்லிக்கிட்டே போகும்போது மறந்துடும், பயமே மறந்துடும். அதாவது புரிஞ்சு பண்ணுறோமோ புரியாமல் பண்ணுறோமோ நமது மந்திரங்களுக்கு இருக்கிற சக்தி, இந்த சமயத்தில் எனக்கு இது வேணும்னு சொல்லி அந்த மந்திரத்தை நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு நமக்கு ஒர்க் ஆகுங்கிறது நம்ம நிதர்சனமாக பார்க்குற விஷயம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட இதை பழக்கி விடலாம், பழக்கி விடுறது ரொம்ப நல்லது. இந்தந்த விஷயத்துக்கு இந்தந்த கடவுள், இந்தந்த மந்திரம், அந்த கடவுளுடைய மந்திரம் இதுன்னு சொல்லிட்டோம்னா ரொம்ப அழகாக குழந்தைங்க அதை பிடிச்சிப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்குன்னு சொல்லும்போது இப்போ படிக்கும்போது நம்ம கண்டிப்பாக மகா சரஸ்வதி தான் படிக்கும்போது நினைக்கணும். அப்போ ஒரு உட்கார்ந்து அந்த புக்கை எடுத்து படிக்க உட்காரும்போது குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, ஓம் ஸ்ரீ மகா சரஸ்வதியை நமஹா ஒரு 3 தரம் சொல்ல சொல்லுங்கள். 9 முறை சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய சொல்ல சொன்னால் குழந்தைங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு 3 முறை இதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் படின்னு சொல்லி பாருங்கள், அவங்களுக்கும் ஒரு பிடிப்பு இருக்கும். சரஸ்வதிங்கும்போது நிச்சயமாக படிப்பு கண்டிப்பாக இன்னும் சிறப்பாக அவங்களால படிக்க முடியும். இப்போ அதே மாதிரி பணம் அப்படின்னு வரும்போது மகாலட்சுமியை தான் நம்ம நினச்சிக்கிறோம். இப்போ ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹா இதை நம்ம தினமும் சொல்லிக்கிட்டே வந்தோம்னா பணம் என்ற அந்த எனர்ஜி, பணம் என்பது ஒரு எனர்ஜி தான், அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கும் நிச்சயமாக. அதே மாதிரி இப்போ தீயவைகள் எல்லாம் உடைக்கணும் அப்படிங்கும்போது நம்ம மகாகாளியை நம்ம நினச்சிக்கலாம். மகாகாளின்னு சொல்லும்போது நம்ம ரொம்ப நம்ம Alpha சித்தர்கள் நிறைய பேருக்கு நான் சொல்லி அவங்கெல்லாம் அந்த மந்திரத்தை நிறைய கோடிக்கணக்கில் சொல்லியிருக்கோம். நவாக்ஷரி மந்திரம் அப்படிங்கிறது ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயே விச்சே.
இதில் வந்து நம்ம மகாகாளி மட்டும் இல்லை, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி மூவரையும் சாமுண்டா தேவி ரூபத்தில் அழைக்கிறோம். அழைத்து என்ன சொல்கிறோன்னா, என்னை பாதிக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் உடைத்து விடு, எனக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுன்னு கேட்குறோம். இந்த மந்திரம் நம்ம வந்து சொல்லலாம். நமக்கு ரொம்ப ஏதோ பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நவாக்ஷரி தாராளமாக ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயே விச்சே அதை நம்ம சொல்லிக்கிட்டே வரலாம். அந்த மாதிரி இப்போ உடம்பு சரியில்லை, நமக்கு நோய் குணமாகணும் அப்படிங்கும்போது சிவனை நினச்சிக்கலாம். ஓம் நம சிவாய சொன்னாலே போதும். 108 முறை உட்காந்து சொன்னாலே அந்த நல்ல ஹீலிங் கிடைக்கும். சக்ராஸ் எல்லாம் கிளென்ஸ் ஆகும். நம சிவாய அந்த பஞ்சாட்சரி நம்ம சொல்ல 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 கீழன் மூலாதாரத்துலேருந்து ஒவ்வொரு சக்ராவாக கிளென்ஸ் ஆகிட்டே வரும். இதை வந்து நம்ம பழகும்போது நிறைய நம்ம அனுபவபூர்வமாக பார்த்துருக்கோம். அதே மாதிரி ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதுக்கு நல்ல ஒரு ஹீலிங் வேணும், குணமாகணும் அப்படிங்கும்போது மகாமிருத்துஞ்சய மந்திரம், அது கொஞ்சம் பெரிய மந்திரமாக இருந்தாலும் அதை கற்றுக்கிட்டு அதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். உட்கார்ந்து நம்ம சொல்லும்போது அந்த மகாமிருத்துஞ்சய சிவனுடைய அருள் கிடச்சிதுன்னா எப்பேற்பட்ட வியாதி எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் குணமாகும். ஸோ அதை நம்ம சொல்லலாம். அடுத்து நாராயணனை நினச்சி தன்வந்திரி மந்திரம் அதையும் நம்ம சொல்லலாம். அதை சொன்னோம்னா அவர் அப்படியே ஒரு வைத்தியர் மாதிரி வந்து நமக்கு ஹீல் பண்ணுவார் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. தன்வந்திரி மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லலாம். அதுபோல் எல்லா வளங்களும் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வணங்க வேண்டியது அம்பாளை. எது கேட்டாலும் கொடுக்கக்கூடியவங்க. இப்போ மகாகாளி, மகா சரஸ்வதி, மகாலட்சுமின்னு சொல்கிற அம்பாளுடைய பல வடிவங்கள். அதுக்கு தனியாக அந்த மந்திரங்களை ஏன் சொல்கிறோன்னா அந்த பர்டிகுலர் எனர்ஜி வேணுங்கும் போது நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் மொத்தமாக எனக்கு எல்லா வளங்களும் வேணும், எனக்கு பணமும் வேணும், படிப்பும் வேணும், நல்ல தைரியம் வேணும், எல்லாமே வேணும் அப்படிங்கும்போது அம்பாளை நம்ம வணங்கலாம். அம்பாளுக்கு உண்டான எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது, எது வேணாலும் நம்ம சொல்லலாம். ஓம் சக்தின்னு சொன்னால் கூட போகிறோம், அந்த மந்திரத்தை கூட நம்ம வந்து சொல்லிக்கிட்டே வரலாம். அதே போல் சிலருக்கு அந்த நவகிரகங்களை பற்றி ஒரு மிகப்பெரிய பயம் உண்டு. அப்படி பயம் இருக்கிறவங்க, அல்லது இந்த நேரம் எனக்கு ராகு நடக்குது, இந்த நேரம் எனக்கு சனி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மந்திரங்கள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டான மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே வரும்போது அந்த தீட்சண்யம் குறையும், நமக்குண்டான பாதிப்புங்கிறது குறையும், இன்னும் கொஞ்சம் நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம். இப்போ இதெல்லாம் போக அந்த மரண பயம் அப்படின்னு வரும்போது கால பைரவரை வேண்ட சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஓம் ஸ்ரீ பைரவாய நமஹான்னு சாதாரணமாக அந்த மந்திரத்தை சொன்னால் கூட போகிறோம். ஏன்னா அவருடைய மூல மந்திரங்கள்லாம் நிறைய இருக்கலாம். பட் இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம சொல்லி மனதை கனெக்ட் பண்ணிக்கிட்டோன்னா அந்த மரண பயம் நீங்கி ஒரு பாதுகாப்பு உணர்வோடு இருக்க முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி கொடுக்குறாங்க. அவங்கள நினச்சி அந்த மந்திரத்தை சொல்லும்போது ரொம்ப அற்புதமாக நம்ம மனம் முதல்ல அமைதி அடையுது. இது எல்லாமே வந்து எனர்ஜி தான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எனர்ஜி. ஏன் இத்தனை கடவுள்கள், ஏன் இத்தனை மந்திரங்கள் அப்படிங்கும்போது நம்ம முன்னோர்கள் அவ்வளோ அழகழகாக நமக்கு கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. மொத்தமாக கடவுளை நம்ம கும்பிட்டுக்கலாம். முருகனை கூப்பிடுங்க, ஏதாவது நமக்கு ஒரு பிரச்சனை, அவருடைய வேலை நினச்சி ஓம் சரவண பவான்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம எந்த கடவுளையும் விடாமல் சொல்லணும்னா ரொம்ப நேரம் ஆகும். அப்படி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு எனர்ஜி இருக்குது, ஒரு குறிப்பிட்ட மந்திரம் இருக்குது. அதை தெரிஞ்சு நம்ம சொல்லும்போது அந்தந்த சக்தி நமக்கு கிடைக்கும்போது அந்த நேரம் வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். அவ்வளோதான். அதனால் நம்ம வந்து சாமர்த்தியமாக இருந்து இந்த கேள்விகள் கேட்பதை விட்டு எல்லாத்தையும் எப்படி பயன்படுத்திக்கலாம், அந்தந்த கடவுளுடைய அருளை நம்ம எப்படி பெறலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.